எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன்தாள் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல கருடாந்திக மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு முறை திருமால் சர்வேஸ்வரனை பார்க்கறதுக்காக தன்னோட வாகனமான கருடன் மேல அமர்ந்து கைலாயத்துக்கு வராரு. கைலாயத்தின் வாசல்ல கருடனை நிறுத்திட்டு நந்தியம் பெருமானின் அனுமதியை வாங்கிட்டு பரமேஸ்வரனை பார்க்கறதுக்காக போயிடுறாரு. அப்போ கருடனும் சிவபெருமானின் சன்னதிக்குள்ள நுழைய முற்படுறாரு. அங்க இருந்த நந்தியம் பெருமான் கருடனை அதட்டுறாரு. கருடனே, நீ திருமால் வர்ற வர இங்கதான் இருக்கணும், உனக்கு உள்ள போக அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இத கேட்டதும் கருடனுக்கு கோபம் வந்துருது. சிவனையே திட்ட தொடங்குறாரு. பிச்சை எடுக்கிற ஒருவனுக்கு காவல்காரன் நீ, நீ எனக்கு அனுமதி தரமாட்டியா? உன்னால முடிஞ்சா என்னை தடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எம்பெருமான் சந்நிதிக்குள்ள கருடன் போக பாக்குறாரு. சிவபெருமானையே திட்டுறதை கேட்டதும் நந்தி தேவருக்கு பயங்கர கோபம் வந்துருது. நந்தி ஒரு பெருமூச்சை வெளியில விடுறாரு. அந்த பெருமூச்சு காத்துல விரட்டப்பட்ட கருடன் ரொம்ப தூரத்துல போய் விழுந்துடுறாரு. அந்த சமயம் நந்தி தேவர் மூச்சை உள்ள இழுக்கிறப்ப கீழே விழுந்து தள்ளப்படுறாரு. இப்படி மூச்சை விடும்போதும் மூச்சை இழுக்கும் போதும் கருடன் வெகு தூரம் வீசி எறியப்பட்டு கீழே விழுந்து பலவாறு துன்பம் அனுபவிக்கிறார். அப்போதான் கருடனுக்கு புரியுது, நந்தியம் பெருமானோட வலிமையும் தன்னோட அறியாமையும் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு. காக்கும் கடவுளான திருமாலை காக்கின்ற பரமேஸ்வரனின் காவலனாக நந்தியம்பெருமான் இருக்கிறார் அப்படின்னு தெரியாம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்கிறாரு. நந்தியோட மூச்சு காத்துக்கே இப்படி வலிமை இருக்குன்னா நம்ம அவரோட நேரடியா யுத்தம் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு கருடன் அஞ்சி போய் நிக்கிறான். நாராயணா நாராயணா அப்படின்னு பெருத்த குரல்ல கதற தொடங்குறான். பரந்தாமா அச்சுதா எம்பெருமானே அபயம் அபயம்னு அலறான். கருடனோட நிலையை அறிந்த திருமால் பிறைசூடிய பெருமானிடம் கருடனோட பிழையை பொறுத்து மன்னித்தருளும்படி வேண்டாரு. கருணை கடலாகிய பரமேஸ்வரன் நந்திதேவர் கிட்ட கருடனை நான் விட சொன்னேன்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்றாரு. உடனே திருமால் நந்தி கிட்ட போய் கருடனை விடுமாறு கேட்கிறாரு. உடனே நந்திதேவர் சொல்றாரு, ஏன் முன்னாடியே சிவனை திட்டுறான், நான் அப்பவே இவனை கொன்றிருக்கணும். கருடன் அப்பவும் துன்பப்பட்டுக்கிட்டே தான் இருக்கான். அதை பார்க்க சகிக்காத திருமால் மீண்டும் சர்வேஸ்வரன் கிட்ட போய் முறையிடுறாரு. உடனே சிவபெருமான் நந்திதேவரை அழைச்சு கருடனை விட்டுடு அப்படின்னு கட்டளையிடுறாரு.
அதுக்கப்புறம் தான் நந்திதேவர் கருடனையே விடுறாரு. இப்படி துன்பப்பட்டுட்டு இருந்த கருடனை காத்த சிவபெருமானோட கோலம்தான் கருடாந்திக மூர்த்தி கோலம். தன்னை நிந்தனை செஞ்ச அந்த கருடனையும் எம்பெருமான் காத்தருள்றாரு. இதுக்கு திருவள்ளுவர் திருக்குறள்ல அழகா சொல்லி இருப்பாரு ஒரு குறள்ல, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை அப்படின்னு. அதாவது தன்னை வெற்றவங்களையும் தாங்கி நிக்கிற பூமியை போல நம்ம இகழ்ந்து பேசுறவங்களையும் பொறுப்பது நமது தலையாய தர்மம் அப்படின்னு. இந்த தர்மத்துக்கு சான்றா இருந்தவர் தான் தர்மபுத்திரர். தன்னோட வாழ்நாள்ல தர்ம நெறிப்படி அவர் வாழ்றாரு. துரியோதனால கடுமையான துன்பத்தை அடைஞ்ச தர்மபுத்திரன் நாடு நகரம் எல்லாத்தையும் இழந்து காட்டுல திரிஞ்சிட்டு இருக்காரு. அந்த சமயம் துரியோதனருக்கு ஒரு அற்பத்தனமான எண்ணம் வருது. பஞ்ச பாண்டவர்கள் காட்டுல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இந்த சமயத்துல நம்ம ஆடம்பரமா அங்க போய் அதை பார்த்து அவங்கள பார்க்க போனா அவங்க கஷ்டப்படுவாங்கல்ல, அப்படி அவங்க கஷ்டப்படுறத நம்ம பார்க்கணும் அப்படின்னு ஒரு அற்பத்தனமான எண்ணம் அவன்கிட்ட வருது. உடனே துரியோதனனும் கர்ணனும் ஆடம்பரமா காட்டுக்கு வர்றாங்க. அந்த இடத்துல கந்தவர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள எல்லாம் விரட்டி அடிச்சுட்டு கூடாரம் போடுங்க அப்படின்னு துரியோதனன் கட்டளையிடுறான். இதனால கந்தவர்களுக்கும் இவர்களுக்கும் பயங்கரமான சண்டை வருது. இதுல கர்ணன் தாக்கு பிடிக்க முடியாம ஓடிடுறான். துரியோதனன் மட்டும் சண்டை போட்டுட்டு இருக்கான் கந்தவர்களோட. கந்தவர்கள் கடைசியில துரியோதனை சிறைப்பிடிச்சிடுறாங்க. துரியோதனன் அலற தொடங்குறான். தர்மபுத்திரரே என்னை காப்பாற்றும் காப்பாற்றும் அப்படின்னு கதறான். அதை கேட்ட தர்மபுத்திரன் பீமனையும் அர்ஜுனனையும் உதவிக்கு அழைக்கிறாரு. உடனே பீமன் சொல்றான், நமக்கு எவ்வளவோ தீமையை செஞ்சான், அவனோட கெட்ட எண்ணத்தினாலதான் நாம இங்க இப்படி இருக்கோம், அவன் எக்கேடாச்சும் கெட்டு போட்டோம் அப்படின்னு பீமன் சொல்றான். அதுக்கு தர்மபுத்திரர் சொல்றான், தம்பி நீ சொல்றது தவறு. நமக்கும் கௌரவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில யுத்தம் நடக்கிறப்போ அவங்க 100 பேரு, நம்ம 5 பேரு. ஆனா நம்மோட குலத்துக்கு கந்தவர்களாலோ மற்றவர்களாலோ அவமானம் வர்றப்ப நம்ம 105 பேரு. நம்மோட பெயரை சொல்லித்தான் துரியோதனன் காப்பாற்றும்படி அலறான். அப்போ அவனை காக்க வேண்டியது நம்ம கடமை. நீ வராட்டி போ, நானே போறேன் அப்படின்னு தர்மபுத்திரன் சொன்னதும் எல்லாரும் போறாங்க. போய் கந்தவர்களோட போரிட்டு துரியோதனனை மீட்கிறாங்க. இப்படி எந்த நிலையிலும் தர்மத்தை கைவிடாத நிலையில தர்மபுத்திரன் இருந்தனாலதான் காலன் கூட அவனை அழிக்க முடியாம உடலோடு அவனை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போனதா சொல்லுவாங்க. அதே போல தர்மத்தின் காவலனான சிவபெருமான் தர்மத்தின் தத்துவத்தை நமக்கு உணர்த்துற விதத்தில் அமைந்த கோலம்தான் இந்த கருடாந்திக மூர்த்தி திருக்கோலம். நம்மோட குற்றங்களை எல்லாம் பொறுத்து கருணை மழை பொழிபவராக அருள் புரிகிறார் சர்வேஸ்வரன்.
ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல்லாயிரக்கணக்கான முறைகள் சறுக்கி விழுந்தாலும் கருணையின் பிறப்பிடமான சிவபெருமான் நம்மை கைதூக்கி காப்பாற்றுகிறார். அதை நம்ம மனசுல பதிய வச்சுக்கிறதுக்காக அமைஞ்ச கோலம்தான் இந்த கருடாந்திக மூர்த்தி கோலம். இந்த மூர்த்தியை பட்டீஸ்வரம் திருத்தலத்துல நம்ம தரிசிக்கலாம். இறைவன் பெயர் பட்டீஸ்வரநாதர், இறைவி பல்வள நாயகி. இப்போ மூன்றாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடல் ஒன்றை பார்ப்போம். பிறவிப்பிணி மூப்பினோடு நீங்கி இமையோருலகு பேணுலருவாள் துறவியெனும் உள்ளமுடையார்கள் கொடி வீதியளக்காய தொகுசீர் இறைவனுரை பட்டீச்சரமேத்தி தொழுவார்கள் வினையேதும் இழவாய். நரவவிரை யாழும் ஒளியாலும் வழிபாடு மறவாதவரே. அதாவது பிறவியாகிய நோயும் மூப்பும் நீங்கி தேவலோகத்தில் உள்ளவர்களால் பாராட்டப்படுகின்றவர்களும் உலகப்பற்றை துறந்த ஞானிகள் வாழுகின்ற கொடியசைகின்ற வீதிகளை உடைய திருப்பட்டீச்சரம் என்னும் திருக்கோவிலில் சிவபெருமான் வீற்றிருக்கிறார். அக்கோவிலை போற்றி வணங்குபவர்கள் வினை சிறிதும் இல்லாதவர்களாகி தேனொழுகும் நறுமணம் கமழும் மலர்களாலும் தோத்திரங்களாலும் சிவனை வழிபட மறவாதவர்கள் ஆவர். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே பட்டீஸ்வரத்தில் வீற்றிருக்கும் எம்பெருமானை நாமும் மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.